வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள், வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவை பார்க்க வந்த நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக தான் இருப்பீங்க, பாக்கியசாலியாக தான் இருப்பீங்க. இந்த பதிவுடைய டைட்டில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், மீண்டும் பிறந்து வரக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்கள். என்னடா இப்படி போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. உண்மையிலுமே மகர ராசிக்காரர்கள் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டிய காலம் இது. அதனால தான் அந்த டைட்டில் அப்படி நான் போட்டிருந்தேன். இந்த கணிப்பை, இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஏன் இந்த நேரத்தில் மீண்டும் மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய லைஃப்பில் சில மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றது உங்களுக்கு இந்த லைவுடைய எண்டில் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான அற்புதமான மிக சிறப்பான ஒரு நேரலை. இப்பவும் சொல்கிறேன், இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்றனால தான் இந்த பதிவுக்குள்ளேயே நீங்கள் வந்திருக்கீங்க. ஏன்னா நல்லதை தேடக்கூடிய நபர்களுக்கு இறைவனுடைய அருள் எப்பவுமே இருக்குங்க. அதனால தான் இந்த நல்ல விஷயங்களை சொல்கிற நம்ம பதிவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. யூடியூப்பில் ஏகப்பட்ட பதிவுகள் இருக்குது. ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பயத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் எதை பற்றியும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஆகவே இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான பதிவு. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன், உங்கள் மனைவி, யார் மகர ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த பதிவை கேட்குறது உங்களுக்கு பல நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம இந்த பதிவுக்கான பலன்களை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடறேன். ஐயா, கந்திருஷ்டி சாம்பிராணி எல்லார் வீட்டுக்குமே போயிருச்சு. எல்லாருடைய பூஜை அறையிலையும் நம்மளுடைய சாம்பிராணி இடம் பெற்றுச்சு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். எல்லா நாடுகள்ல இருந்துமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? வாங்கினவங்களுக்கெல்லாம் அந்த நல்லது உங்களை தேடி வந்துச்சு பார்த்தீங்களா? இதை தான் நான் எதிர்பார்த்தேன். நிறைய என்ன இதுக்கு முந்தின பதிவுகளையும் நான் வாய்ஸ் ரெக்கார்டில் கூட ப்ளே பண்ணி காட்டினேன். க வாங்கினவங்க என்ன ரிவ்யூ கொடுத்துருந்தாங்கன்னு. அதை கேட்டுட்டு எவ்வளோ பேர் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். சில நபர்களுக்கு ரிப்ளை வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்க சீக்கிரம் ரிப்ளை பண்ணுங்கன்னு சொன்னீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் ஒரே நேரத்தில் இவ்வளோ மெசேஜ் வரதுனால ஒவ்வொருத்தருக்காக தான் நம்ம ரிப்ளை பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் பொறுமையோடு இருந்தா பொறுத்தார் பூமி ஆழ்வார், அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அதுக்கு நான் ரிப்ளை கண்டிப்பாக பண்ணுவோம். சரிங்களா? இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு என்னங்க நடக்குது? போன பதிவில் நம்ம பார்த்துருந்தோம். மகர ராசிக்காரர்களுக்கு சொன்ன விஷயம் எல்லாருக்குமே கனெக்ட் ஆயிருச்சு. எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க, ஆமாங்க நீங்கள் சொல்கிறது அப்படியே என்னங்க எங்கள் வீட்டுக்கு கீழே இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்க, நீங்கள் எங்கள் வீட்டு பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா சொல்லியிருந்தீங்க. ஆமாம், மகர ராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் தான் நடந்துச்சு, இதெல்லாம் தான் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. போன பதிவில் தெல்ல தெளிவாக ஒரு விஷயத்தோட நம்ம மிஸ் பண்ணல, எல்லாத்தையும் அப்படியே அக்கு வேற ஆணி வேற எல்லாத்தையும் பிரித்து நம்ம பார்த்துட்டோம். இவங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு இருந்துச்சு அப்படின்றது எல்லாமே கடந்த நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இனி இப்போ என்ன தேவை மாற்றம் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இவர்களுக்கான சில நல்ல எதிர்பார்த்த ஒரு நல்ல காலமும் பிறப்பதற்கான சில கிரகநிலை மாற்றங்களும் உருவாக இருக்கு. இதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதுதான் மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலத்தில் இவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஃபார்முலா. ஆமாம், ஏன்னா இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டம் நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. நான் பல பதிவுகளில் இதை தெல்ல தெளிவாக நான் சொல்லிட்டேன். அவ்வளோ கஷ்டத்தையும் பார்த்துட்டாங்க மகர ராசிக்காரங்க. கடன் பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக லைஃப்பில். யார் உங்களுக்கு பக்கத்தில் நின்னா, யார் உங்களுக்கு கை கொடுத்தா, யார் உங்களை தூக்கி விட்டா, யார் வந்து நீங்கள் யார் யாருக்கெல்லாம் மற்றவங்களுடைய சூழ்நிலையை பார்த்து பார்த்து அவங்களுக்காக போய் போய் நின்று எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கட்டி பண்ணீங்களோ, இன்றைக்கி அந்த எந்த நபர்களும் உங்களை திரும்பி பார்க்கறதே இல்லை. யாரும் உங்கள் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிற நபர்களும் உங்கள் பக்கத்திலே இல்லையே. ஆனால் அதுக்காக மற்றவங்களுக்கு பண்ணக்கூடிய நல்லது பண்ணக்கூடிய அந்த குணத்தை மட்டும் மாற்றிக்காதீங்க எக்காரணத்துக்கு உண்டு. ஏன்னா அதுதான் உங்களுக்கு இறைவனுடைய அருளை வாரி வழங்கிட்டு இருக்கு. என்னங்க இறைவனுடைய அருளை கொடுக்குதுன்றீங்க? ஏங்க படாத பாடெல்லாம் நாங்கள் பட்டுட்டு இருக்கோங்க. பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்னு மகர ராசிக்காரர்கள் சொன்னால் திரும்பவும் நான் அதுதான் சொல்கிறேன். எவன் ஒருவன் அனைத்தையும் இழக்கிறானோ அவனே அனைத்தையும் பெற தகுதியான நபராக மாறுகிறான். இதுதான் உண்மை. மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எவ்வளவு அடி வாங்குறீங்களோ உங்கள் லைஃப்பில் அவ்வளவும் திரும்ப நீங்கள் அந்த நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருவீங்க. ஏன்னா அதுக்கு தகுதியான நபராக நீங்கள் மாறிடுவீங்க. ஐயா, அனுபவம் தான் சிறந்த ஆசான். இதை விட பெரிய ஒரு பாடம் எதுவும் தேவையில்லை. பட்ட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களுக்கு உணர்த்தியிருக்கும். இதை பண்ணணுங்க, இதை பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களுக்கு தெல்ல தெளிவாக உணர்த்தியிருக்கும். ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த வாழ்க்கையில் நடந்த சில விஷயத்தெல்லாம் நீங்கள் எடுத்து உட்காந்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அதில் இருக்கிற உண்மை என்னன்னு. எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணணும், எந்த இடத்துல எந்த விஷயத்த பேசக்கூடாது, எந்த இடத்த பேசணும், நம்ம எடுத்த தவறான முடிவுகள் என்ன அப்படின்ற எல்லாமே தெல்ல தெளிவாக வந்துருங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரங்க எல்லார் லைஃபும் ஒரே மாதிரி இல்லை. ஒருத்தர் பணக்காரங்களும் இருப்பீங்க, ஒருத்தர் ஏழையும் இருப்பீங்க, ஒருத்தர் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்களாகவும் இருப்பீங்க. எல்லா விதமான நபர்களும் இருப்பாங்க இதே ராசியில். ஒவ்வொருத்தருடைய லைஃபும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே போல் ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் ஒவ்வொன்றும் சொல்லும். பொதுவான கணிப்புகள்லாம் பெரும்பாலும் யூடியூப்ல நீங்கள் பார்க்குறது எல்லாம் பொதுவான கணிப்புகள் தான், சரிங்களா? ஆனால் அந்த பொதுவான கணிப்புகளை இங்கே பெரும்பாலும் கனெக்ட் ஆகிருது. அதுலேயே நல்ல மாற்றத்தை நீங்கள் கொண்டு வந்துடலாம். இப்போது மகர ராசிகளுக்கு இந்த காலகட்டம் சரி, சனி பகவான் விஷயத்துலேருந்து வெளியே வந்தாச்சு, சனி பகவான் பிடியிலேருந்து வெளியே வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் மட்டும் யோகமான காலமாக அமைஞ்சிருச்சான்னு கேட்டால், ஐயா அப்போ பட்டதுலேருந்து இன்னும் நம்ம வெளியே வரலையே. ஆமாம் தானே? அந்த காலகட்டத்தில் சனி பகவானால், சனி பகவான்னு மட்டும் நம்ம சொல்லிடக்கூடாது. நம்ம முழுமையாக சனி பகவான் மேலேயே பணியை போட்டுறக்கூடாது. சனி பகவான் தாக்கத்தில் நம்ம எடுத்த முடிவுகள், நான் அதுதான் நான் சொல்லுவேன் எப்போவுமே, ஐம்பது சதவீதம் நம்ம தான் நம்ம லைஃப்பில், மீதி ஐம்பது சதவீதம் தான் நம்மளுடைய ஜாதகங்களாகட்டும் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மீதி ஐம்பது சதவீதம் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், நாம் செய்யக்கூடிய செயல்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்ம எதை நோக்கி நகர்றோம்.
இதை பொறுத்து தான் அமையும். ஆகவே மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரை நடந்த விஷயத்தில் கவனிக்க கவனத்தில் கொண்டு வரக்கூடிய விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. எதெல்லாம் உங்களுக்கு டிப்ரெஷனை கொடுக்குதோ, எதெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தத்தை தருதோ அதெல்லாம் தயவு செஞ்சு தூக்கி எறிஞ்சிருங்க. ஏன்னா வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவானுடைய அமைப்பு சிறப்பாக இருந்தால் செல்வம் மற்றும் செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக மாறுவார். ஆமாம், சுக்கிர பகவானுடைய அமைப்பு பல நல்லதையும் செல்வ செழிப்பையும் கொண்டு வந்து கொடுக்கும். அது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் ஆகுதான்றதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். மகர ராசிக்காரங்க ஃபினான்சியலாக நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய ம சூழ்நிலை இப்போ இப்போ உருவாயிருக்கு. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்னா, மகர ராசிக்காரங்க பண ரீதியாக நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா, இல்லாமல் இருக்கப்ப என்ன ஆச்சு, யார் யாரோ ஏறி மிதிச்சுட்டு போயிட்டாங்க நம்மளை. ஆமாம் தானே? பணம் இருக்கிறப்ப என்ன மரியாதை, இன்னைக்கு பணம் இல்லாதப்ப என்ன மரியாதை. அப்போ நம்ம சூழ்நிலை கொஞ்சம் தடுமாறுனா இங்கே எத்தனை பேர் கூடி நின்று சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ பேர் உங்கள் சூழ்நிலையை பார்த்து சந்தோஷப்படுறாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட நபர்களும் சுற்றி இருக்க வாய்ப்புகள் இருக்கு ஐயா. நல்ல நபர்களும் இருக்க வாய்ப்பு இருக்கு. உங்கள் லைஃப்பில் சில உண்மையான உறவுகள், உண்மையான நண்பர்கள் ஒரு சில பேர் உங்கள் லைஃப்பில் இருக்க நல்ல நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே, ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் எல்லாத்தையும் நல்லவங்கன்னு நீங்கள் நினச்சிடுறீங்க பார்த்தீங்களா? அங்கே தான் மகர ராசிக்காரர்கள் ஏமாற்றம் என்பது ஆரம்பமாகிறது. இதனால தான் இந்த ராசியில் பிறந்தவர்கள் வேலையில், தொழிலில், வாழ்க்கை விஷயத்தில் ஏதாவது ஒரு இடத்துல ஏமாற்றத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வரும், சரிப்பா இவங்களாவது சரியாக இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் திரும்பவும் காலகட்டம் போகிறப்ப திரும்பி அதே நபர்களால் ஒரு ஏமாற்றம். இப்படி ஏமாற்றத்தை பார்த்து கடன் பிரச்சனையில் மாட்டி மன ரீதியாக மைண்ட் டிப்ரெஷன் போய் இன்னைக்கு ஆளே டோட்டலாக மாறிட்டீங்க. முன்பு இருந்த மாதிரியா இருக்கீங்க இப்போ மகர ராசிக்காரர்கள்? முன்ன எப்படி இருப்பீங்க? பார்த்தாவே முகத்தில் அந்த ஒளிவட்டம் தெரியும். ஆனால் இன்னைக்கு உண்மையிலுமே சொல்கிறேன், மகர ராசிக்காரர்கள் இந்த ராசியில் பிறந்த பல பேருடைய ஜாதகத்தை நம்ம பார்த்துட்டோம். ஜோதிட கணிப்புகள் கொடுத்தப்பெல்லாம் அவங்கள பார்க்கும் போதே நமக்கு தெரியும் அவங்க எவ்வளோ டிப்ரெஷனில் இருக்காங்க, எவ்வளோ மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க, எவ்வளோ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி தன்னுடைய லைஃப்பை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஐயா, நினச்ச விஷயமே அவங்க கைக்கு இன்னுமே வந்து சேரலிங்க. தொழிலாகட்டும், வேலையாகட்டும், வருமானம் ஆகட்டும், இந்த பதிவை பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரங்க நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நினச்ச ரிசல்ட் அடைஞ்சிட்டீங்களா? இல்லையே ஐயா. இழந்த இருக்கிறதையும் இழந்துட்டு தானே இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. மீண்டும் அந்த நிலைமைக்கு வந்துட மாட்டோமான்னு.
நீங்கள் இனிமே தான் சில விதிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நீங்கள் உங்கள் லைஃப்பில் வரக்கூடிய நபர்கள், இடம்பெற்றுள்ள நபர்கள், அவங்கள பற்றி எல்லாருடைய உண்மையான முகம் என்னன்றதெல்லாம் இந்த சனி பயிற்சியிலே பார்த்து முடிச்சிட்டீங்க. இனி புதுசாலாம் வந்து உங்களுக்கு யாருக்கும் அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு யாருக்கும் வந்து இதுதான் நல்லது இதுதான் கெட்டதுன்னு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டீங்க. இப்போ இனி என்ன பண்ணணும்? இனி வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட பாடத்தை வைத்து நாம் முன்னேற வேண்டிய காலம் இது. அதுதான் சொன்ன மகர ராசிக்காரர்கள் மீண்டும் பிறந்து வர போறீங்க. எப்படின்னா மனதளவில் நீங்கள் இன்னைக்கு தான் பிறந்ததா நினச்சிக்கணும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நான் நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த பதிவை பார்க்கணும், எனக்கு நிறைய வியூஸ் வரணுன்றது நம்ம பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம வியூஸ்க்காக சொல்கிறோமா இல்லை உங்கள் நல்லதுக்காக சொல்கிறோமான்றது. ஐயா, நான் சொல்கிற வார்த்தை உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டாலே போதும்னு நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் உண்மையிலுமே. சரிங்களா? உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்துல இருந்து நான் பேசுறது உங்கள் காதுக்கு வருது. அந்த வரக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் கேட்டுட்டாவே போதும்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் நான் சொல்கிறேன் ஒரு விஷயம். மகர ராசிக்காரர்கள் இந்த நொடி தான் இப்போ நீங்கள் பிறந்திருக்கீங்க. நீங்கள் ஒரு குழந்தை. இப்போ நல்ல மைண்ட் வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ ஒரு குழந்தை. ஏங்க நான் அப்படி குழந்தையாட்டம் இருந்துதாங்க நாங்களும் ஏமாற்ற. ஆமாம், இப்பவும் நான் சொல்கிறேன், நீங்கள் திரும்ப ஒரு குழந்தையாக ஃபீல் பண்ணுங்க. இந்த நொடியிலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து பழைய விஷயங்கள் எதுவுமே உங்கள் மைண்டில் இருக்கக்கூடாதுங்க. பழைய விஷயங்கள் உங்களுக்கு நிம்மதியை தருதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு சில விஷயங்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எல்லாம் பயங்கர மைண்ட் டிப்ரெஷனாக தருது. இது இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள இந்த மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வரணும். மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு செல்கிறார் சுக்கிர பகவான். சரிங்களா? அப்ப என்னங்க இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே என்னங்க எல்லாரும் ப என்னது ஏப்ரல் மாசத்துல மாறிடும், மே மாசத்துல மாறிடும், ஜூன் மாசத்துல மாறிடும்னு டைட்டிலை மட்டும் மாற்றி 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 போட்டு போட்டு எல்லா பதிவையும் போட்டு வியூஸ் தாங்க அவங்களுக்கு தாங்க பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கீங்களே ஒரே மாற்றத்தை தெரியலையேங்கன்னு நினைக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், பல பதிவுகளில் சொன்னதான் சொல்கிறேன், மாற்றம் தேவை, அது நம்மிடம்தான் தேவை. அது இல்லாமல் நீங்கள் இன்னும் எத்தனை ஜூன் மாத வீடியோ பார்த்தாலும் சரி, ஜூலை மாத வீடியோ பார்த்தாலும் சரி, ஆகஸ்ட் மாத வீடியோ பார்த்தாலும் சரி, மாற்றங்கள் இருக்காது. ஏன்னா நீங்கள் கதவை திறந்தால் தானே அது உங்களுக்குள்ளே வரும். உங்களுடைய மனக்கதவை திறந்தால்தான் எந்த நல்லதும் உள்ள வரும். நீங்கள் சில ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நல்லதை ஈர்க்கக்கூடிய அந்த கட்டத்துக்கு வந்துட்டீங்கன்னாவே போதும், உங்களை சுற்றி அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் எவ்வளோ ஃபயராக வேலை செய்யுதுன்றதை நீங்கள் கண்ணெதிர பார்ப்பீங்க. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு ஒரு மேஜிக் மாதிரிலாம் நான் ஒன்றும் சொல்ல கிடையாது, இருக்கிற உண்மை தான் சொல்கிறேன். ஐயா, நம்ம கோவிலுக்கு போகிறோம், தெய்வத்தை வழிபடுறோம், குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், ஒரு பூஜை பண்ணுறோம், வீட்டில் நல்லவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குகிறோம், பெரியவங்க ஆசீர்வாதத்தை வாங்குகிறோம். இதெல்லாம் எப்படி நம்ம லைஃப்பில் கனெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
அந்த செய்த செயல்கள், அதாவது நீங்கள் வாங்கின ஆசீர்வாதம், வழிபாடு, நீங்கள் செஞ்ச செ வழிபாடுகள், இறைவனுடைய அருள் எல்லாமே வேற ஒன்றும் இல்லைங்க. அந்த அதிர்வலைகளாக தான் நம்மக்கிட்ட வந்து கனெக்ட் ஆகும். மேஜிக் மாதிரிலாம் இங்கே எதுவும் நடக்காது. அந்த வைப்ரேஷன் தான் நம்மளை அஃபெக்ட் பண்ணும். அப்போ நம்ம மனசு என்ன ஆகும்? ஒரு புத்துணர்ச்சி பெறும். நம்மளுக்கு சிந்தனைகள் மிக தெளிவாக இருக்கும். இறைவனுடைய அருள்ன்றது இதுதான். மற்றபடி கூரையை பிச்சுட்டு கொட்டுறதோ, விடிஞ்சு பார்த்தா வீடு முழுக்க பணம் இருக்கும், இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த தினமும் எங்கேருந்தோ பணம் வரும், இதெல்லாம் எதுவுமே நடக்காதுங்க. நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. மாற்றம் தேவை, அது நம்மிடம்தான் தேவை. அப்போ மகர ராசிக்காரர்கள் முதல்ல மாற்றம் உங்கள் மனது ரீதியாக தான் நீங்கள் கொண்டு வரணும். ஏன்னா இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் சுயஜாதகம் இருக்கும். சுயஜாதகத்தில் ஒவ்வொரு கட்டங்களும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும். உங்களுக்கு சில அமைப்புகள் இருக்குது, சில அமைப்புகள் இல்லாமையும் இருக்கும். சில பேருக்கு தொழிலில் மிகப்பெரிய நபராக வரணும்னு அமைப்பு இருக்கும். சில பேருக்கு தொழிலே அமையாதுன்னு இருக்கும். அவங்க கடைசியாக காலமுள்ள கஷ்டப்படுற வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்னு ஒரு சூழ்நிலை கூட இருக்கலாம். ஆனால் அவங்க மனசில் ஒரு எண்ணம் இருக்கும், நம்மளும் சம்பாதிச்சிட மாட்டோமா, நம்மளும் தொழிலதிபர் ஆயிட மாட்டோமா, நம்மளும் நாலு காசு பார்க்க மாட்டோமா. அந்த ஆசை யாருக்கு இல்லை ஐயா? சாதாரண மனிதனுக்கு இருக்க வேண்டிய ஆசையே சொந்தமாக வீடு கட்டணும், சரிங்களா, வண்டி வாங்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், குழந்தைங்களுக்கு எதிர்காலம், இந்த ஒரு ஆசை கூட இல்லாமல் நம்ம மனிதர்களாக எப்படி வாழ முடியும் சொல்லுங்கள் ஐயா? இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இதுவாக நமக்கு இருந்தால் தாங்க நம்ம இந்த உலகத்திலேயே நம்ம வாழ்க்கையை நடத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். அப்போ நம்மை தாண்டி நமக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய நம்மளுடைய சந்ததியினருக்கு நல்ல வழிகளை ஏற்படுத்த இன்னைக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்களை லைஃப்பில் ஃபாலோ பண்ண போகிறீங்களோ அதுதான் அவங்களுக்கான வழிமுறைகளாக நாளைக்கு கிடைக்க போகுது. இதை நீங்கள் மறந்துடவே கூடாது. இதை நீங்கள் மறந்துடவே கூடாது மகர ராசி நண்பர்களே. இன்னைக்கு நீங்கள் என்னென்னலாம் கையில் எடுக்கிறீங்களோ, என்னென்னலாம் மனசில் கொண்டு வரீங்களோ, எதெல்லாம் நடைமுறைப்படுத்தி பார்க்குறீங்களோ, அதெல்லாம் தான் உங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கு போய் சேரப்போகுது. அவங்களும் அதை தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க, அவங்களும் அதை தான் யோசிக்க போகிறாங்க, அவங்களும் அதை தான் அடைய போகிறாங்க. அப்போ அந்த அடையக்கூடிய விஷயம் நல்லதா கெட்டதா என்பதை இன்று நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளை பொறுத்து தான் இருக்குது. சரிங்க, ஏன்னா இந்த ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் நான் என்ன சொன்னேன், ஐயா அடுத்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு கவுண்டிங் எடுத்துக்கோங்க, நாற்பத்தெட்டு நாள் ஒரு ஃபார்முலா எடுத்துக்கோங்க. இந்த நாற்பத்தெட்டு நாளும் நான் சொல்லக்கூடிய இந்த சில விஷயத்தை ஃபாலோ பண்ணி ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணி பாருங்க. நீங்கள் எந்த இடத்துல அதாவது நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த ஊரில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த மாதிரி ஜாதக உங்களுக்கு ஜோதிட கணிப்பில் உங்கள் ஜாதகப்படி இருந்தாலும் சரி, ஆனால் இந்த சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிமுறை உங்களுக்கு எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னு ஒரு முயற்சி தான் பண்ணி பாருங்க.
சொல்லுங்க? காசா பணமா? ஒரு முயற்சி தான் பண்ணி பார்க்க போகிறோம். அதில் நல்லது கிடைக்கிறதுன்றப்ப அதை விட என்ன நமக்கு வேணும்? இங்கே நிறைய நபர்களை நம்பி பணம் போட்டு அதை வாங்கி இதை செஞ்சு அதை பண்ணி ஏமாற்றத்தை தான் நிறையா நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். ஆனால் வருவதெல்லாம் ஏமாற்றம்னு நம்ம நினச்சோம்னா அந்த வந்ததில் ஒரு சில நல்லதும் இருக்கும், ஒரு சில உண்மையானதும் இருக்கும். நம்ம என்ன பண்ணிடுவோம், கடந்த பத்து விஷயமா நம்ம லைஃப்பில் பார்த்த கடைசி பத்து விஷயம் ஏமாற்றத்தை தான் தருதுன்னா பதினோராவதாக ஒரு விஷயம் வருதுன்னா அதுவும் ஏமாற்றத்தை தான் தரும்னு நினச்சி அதை நம்ம எதிர்கொள்ளவே மாட்டோம், ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் அந்த பதினொன்று உண்மையானதாக கூட இருக்கலாம், உங்களுக்கு நல்லது கொடுக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்த ஏமாற்றிய விஷயங்களை பார்த்து இன்னைக்கு உண்மையான விஷயத்தை நம்ம அடைய முடியாமல் கடந்து போயிடணும். மகர ராசிக்காரர்கள் இந்த வரக்கூடிய ஜூன் இருபத்தெட்டுன்னு ஒரு ஏழு நாள் இருக்கு. நீங்கள் இந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வாங்க. பிறந்த குழந்தை போல் உங்களுடைய மனசை வச்சுக்கோங்க. எல்லா நெகட்டிவாக இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா சோகம், கஷ்டம், ப்ராப்ளம், ஏங்க இன்றைக்கே உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னு கூட வைங்க. ஆனால் அந்த கடன் பிரச்சனையால் வரக்கூடிய மன அழுத்தம், மன வேதனை, இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் உங்கள் மைண்ட்லேருந்து தூக்கி எறிஞ்சிருங்க. ஏங்க நீங்கள் சொல்லுவீங்க, அந்த ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஐயா அதிலிருந்து வெளியே வரணும்னா இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையும் மைண்ட்லேருந்து தூக்கி எறிஞ்சிட்டு மனசை கொஞ்சம் ரிஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம்ன்றதை முதல்ல முழுமையாக நம்புங்க. நம்புனீங்கன்னா மட்டும்தான் எதுவுமே உள்ளே வரும், நம்ம லைஃப்குள்ளே வரும். சுபகாரியங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், சரிங்களா, கலத்திரகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டி, வாகனம், சுக வாழ்க்கை இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர், சரிங்களா? அப்படிப்பட்டவர் இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு நல்ல பலன்களும் கிடைக்க இருக்கு. அதை நீங்கள் முழுமையாக பெற்று விட்டாலே மகர ராசிக்காரர்கள் கடந்த பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க உங்கள் லைஃப்பில், அந்த இடத்த நீங்கள் அடையணும். இப்போ வேற வழி இல்லை. இது அப்படியே தொடர்ந்ததுன்னா இப்போ கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பம், இதுக்கே நம்மளை எப்படி இங்கே ட்ரீட் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ சொந்த பந்தங்களாகட்டும், நண்பர்களாகட்டும், ஐயா இங்கே மற்றவங்கள கூட விடுங்க, உங்களுக்காகவாது நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்து தான் ஆகணும். உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் ஐந்துக்கும் பத்துக்கும் உரியவர். ராசிக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியவர். நான்காம் இடம் என்னும் சுகஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடம் என்னும் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையோட இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஐந்து என்பது அதிர்ஷ்டஸ்தானம். அதிர்ஷ்டஸ்தானம் பாருங்க, இதுவரை இருந்த சோதனை காலத்துல இருந்து கிடைச்ச வாழ்க்கை பாடம் மூலமாக இனி நல்லதை அடையக்கூடிய காலம். குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளும் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கணும் கிடைக்கணும். குலதெய்வத்தை தேடி போகணும். போய் குலதெய்வத்தினுடைய பாதத்தில் விழுந்துருங்க. நீதாப்பா எல்லாம் அப்படின்னு சொல்லி விழுந்துருங்க. ஏன்னா குலதெய்வத்தினுடைய பாதத்தில் இந்த நேரத்தில் விழுந்தீங்கன்னா இங்கே உங்கள் வாழ்க்கையில் விழுந்த இடத்துல எழுந்து நிற்பீங்க. குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். உங்கள் மனசையும் ரெடி பண்ணிக்கோங்க, மனசையும் தெளிவாக்கிக்கோங்க, குலதெய்வத்தினுடைய அருளையும் பெறுங்க. இனி வரக்கூடிய காலத்தில் உங்கள் வெற்றியை யாரால் தடுக்க முடியும்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? இது ஒரு சேலஞ்ச் மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள், செய்யக்கூடிய வேலைகள், இவை அனைத்திலும் சிந்தனைகள், அடுத்து என்ன கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ இன்னைக்கு அந்த சிந்தனைகள் உங்கள் மனதில் இருக்கணும். இதை இதை இதில் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய வார்த்தை இது இப்போ நான் சொன்னது. அடுத்து உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதனுடைய சிந்தனைகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கணும் உங்களுக்கு. அது நியாயமான சிந்தனைகளாக இருக்கும். சரிங்களா? சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா ரொம்ப வந்து மன கஷ்டத்தில் இருக்கீங்க, மன வேதனையில் இருக்கீங்க. கவலைப்படாதீங்க. என்னைக்கு நம்ம உச்சகட்ட மன வேதனைக்கும் சோகத்துக்கும் போகிறோமோ, என்னடா லைஃப்னு நினைக்கிறோமோ, லைஃபே முடிஞ்சிருச்சுனா நினைக்கிறோமோ, அப்போ கடவுள் ஒரு கதவை திறந்து விடுவார். அப்படிப்பட்ட கதவு தான் இப்போ உங்களுக்கு திறக்க போகுது. எதையுமே நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்பினாதான் அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இங்கே யார் எவ்வளோ நேரம் என்ன கத்துனாலும் கேட்கக்கூடிய நபர்கள் அதற்கான அந்த தாக்கத்தை ஏற்றுக்கணும். சரி, ஓகே, நமக்கு இனி நல்லா தாப்பா நடக்கும், இனி அதுக்கான சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு ஒரு கட்டத்தை தாண்டிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த நல்லதை பெறக்கூடிய மனிதராக. அதான் நான் ஒவ்வொரு பதிலையும் சொல்லுவேன், நல்லதை ஈர்க்கணும், உங்கள் பக்கம் ஈர்க்கணும் நல்லதை. நல்ல நபர்கள் உங்களை தேடி வரணும், நல்ல வார்த்தைகள் உங்களை தேடி வரணும். ஒரு ட்ரெஸ் கடைக்கு போனால் கூட நல்ல ட்ரெஸ்ஸு, குவாலிட்டியான ட்ரெஸ் எதுவோ அது உங்கள் கைக்கு வரணும். அந்த ஈர்ப்புத்தன்மை, அந்த வைப்ரேஷன் உங்ககிட்ட பவர்ஃபுல்லாக இருக்கணும். இருந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில் சில அமைப்புகள் இல்லைன்னா கூட உங்களுடைய வைப்ரேஷனில் ஓரளவுக்கு நல்லதை உள்ளே கொண்டு வந்துடலாம். வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கறதுல எந்த தப்பும் இல்லை. சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், மகர ராசிக்காரங்க யார் யார் இருக்காங்களோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன், கடவுள் கொடுத்தது ஒரு வாய்ப்பு தான் இந்த ஒரு வாழ்க்கை. இந்த பேரில், இந்த உருவத்தில், இந்த குடும்பத்தில் இனிமே நீங்கள் எந்த ஜென்மத்திலையும் பிறக்க போகிறது இல்லை, இந்த ஒரு ஜென்மத்தில் தான். அப்போ கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு, அதான் சொல்லுவாங்கள்ல, அரிது அரிது மானிடனாய் பிறப்பதே அரிது. அப்போ நீங்கள் கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை மிக சிறப்பாக அமைச்சுக்கணும், மிக நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும்.
ஏன் ஜாதகத்திலே சில அமைப்புகள் இல்லைனாலும் உங்களுடைய சொந்த முயற்சியால் உள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணணும் நல்லதை. அதுதான் அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. ஆன்லைனில் பல மணி நேரம் எது எதுக்கோ நம்ம செலவு பண்ணுறோம். கொஞ்சம் நேரத்தை நம்ம பதிவுக்கு செலவு பண்ணி, செலவெல்லாம் அந்த நேரத்தை தான் செலவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். மற்றபடி வேறு எதுவும் நான் சொல்லலை. டைமை கொஞ்சம் நமக்காக கொடுத்து இந்த பதிவை பார்த்து இந்த வார்த்தைகளை உங்கள் மனதில் கொண்டு வந்து பாருங்கள். நான் சொல்கிறத கண்களை மூடி இல்லைன்னா ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஹெட்செட் போட்டு நான் பேசுகிறத நீங்கள் முழுமையாக கேட்டுட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்லது உங்களை தேடி வருங்க. பேசின வார்த்தைகளுக்கும் சக்தி இருக்குது, நாம் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கும் சக்தி இருக்குது. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்கள் ஆழ் மனதில் பதியும், நல்ல அதிர்வலைகளை கிரியேட் பண்ணும், நல்லதை உங்களை தேடி வர வைக்கும். யூடியூப்பில் எந்த பதிவை பார்த்தாலும் யாருடைய வீடியோ பார்த்தாலும் அதன் மூலமாக ஒரு ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல மாற்றம் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சாம்பிராணி வேணுன்றவங்க மட்டும் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.